பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தஜ்வீதுல் முஸவ்வர். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இந்த பாடத்திலிருந்து மராஹிலு தத்வீனில் குர்ஆனில் கரீம், சங்கமிகு குர்ஆனை தொகுக்கப்பட்ட காலகட்டங்கள். சங்கமிகு குர்ஆன் தொகுக்கப்பட்ட காலகட்டங்கள். எப்படி இந்த குர்ஆன் வந்து தொகுக்கப்பட்டது? சரிங்களா? முதல் காலகட்டம், முதல் நிலை எப்படியாக இருந்துச்சு சொன்னா, கிதாபத்து குல்லி மக்தஇன் ஃபௌர நுசூலிஹி. குர்ஆன் இறங்கிய உடனே ஒவ்வொரு அந்த இறக்கப்பட்ட அந்த வசனங்கள் அது பைன எதையின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால எழுதப்பட்டது. வல் வஹ்யு ஹாதிர், வஹி அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய அந்த செய்தி. வஹிக்கு என்ன மீனிங்மா? அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய செய்தி. அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய இந்த செய்தி வந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலேயே நபி அவர்கள் என்ன செய்வாங்க, வந்த அந்த இறை செய்தியை எழுதக்கூடிய சஹாபாக்கிட்ட எழுதுமாறு சொல்லுவாங்க. அப்பவே உடனே என்ன செய்யப்படும், அந்த குர்ஆன் வசனங்கள் எழுதப்படும். சரிங்களா? எது எழுத அப்ப எழுதுனாங்கன்னா, எலும்புகளிலும் இந்த மாதிரி அப்போது அவங்கள்ட்ட இருந்த ஓலைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க என்ன செய்து கொண்டாங்க, எழுதி கொண்டாங்க. அதற்கான ஆதாரம் பால ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. நபி தோழரின் பேர் என்ன? ஸைத் பின் சாபித். சரிங்களா? நாம் இருக்கக்கூடிய நம்முடைய ஹல்காவின் பேர் என்ன? ஸைத் பின் சாபித். நம்முடைய ஹல்கா, நமக்கு இந்த வகுப்புக்கான பெயர் எதன் அடிப்படையில் வைக்கப்பட்டதுன்னா, குர்ஆனை தொகுப்பதில் குர்ஆனுடைய எழுத்தாளர்களில் சஹாபாக்களில் இருந்த குர்ஆனுடைய வசனங்களை எழுதக்கூடிய சஹாபாக்களில் மிக முக்கியமான இடத்தில் இருந்த சஹாபியான ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பேர் தான் நம்முடைய ஹல்காவுக்கு வைச்சிருக்கிறோம். அதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹல்கான்னு சொன்னா டக்குன்னு என்ன செய்யணும், நபி அவர்களுக்கு முன்னால் குர்ஆன் இறக்கப்படும் போது நபி அவர்கள் எழுத சொன்னாங்க, குர்ஆன் வசனங்களை எழுத சொல்லி எழுதிய அந்த தோழன் பேர் என்ன? ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு. இது மாதிரி நிறைய நபி தோழர்கள் இருந்தாங்க எழுதக்கூடிய சஹாபாக்கள். ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பால கூறினார்கள். என்ன சொன்னார்கள், என்ன கூறுகிறார்கள் பாருங்க.
குன்து அக்துபுல் வஹ்ய, இறைவனின் செய்தி, இறை செய்தியை நான் எழுதக்கூடியவராக இருந்தேன். இந்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில். வஹுவ யும்லி அலைய, நபி அவர்கள் என்னிடத்தில் என்ன செய்வார்கள்? குர்ஆன் வசனங்களை ஓதி காட்டுவார்கள், படித்து காட்டுவார்கள், படித்து காட்டுவார்கள். ஃபைதா ஃபரகத்து கால், நான் எழுதி முடித்து விட்டால் நபி அவர்கள் கூறுவார்கள், இக்ரா. எப்படி சொல்லுவாங்க? இக்ரா, படிங்கள், படி என்று சொல்லுவாங்க. இக்ராவுக்கு என்ன மீனிங்மா? படி. நபி அவர்கள் யார்கிட்ட சொல்லுவாங்க? ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு உடனே என்ன செய்வாங்க? ஃபஅக்ரஉஹு, நபி அவர்களிடம் அந்த வஹி செய்திகளை நான் என்ன செய்வேன்? குர்ஆன் வசனங்களை படித்து காட்டுவேன். ஃபஇன் கான ஃபீஹி சக்துன், நான் எழுதியதில் ஏதேனும் பிழை இருக்குமையானால், சக்துனா என்ன அர்த்தம் இங்க? பிழை, ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்குமையானால், அகாமஹு, நபி அவர்கள் அதை சரி செய்து கொடுப்பார்கள். சும்ம அஹ்ருஜு பிஹி இலன்னாஸ், பிறகு அதை மக்களிடத்தில் நான் கொண்டு செல்வேன். ரவாஹு தபரானியு பிசனதின் ரிஜாலுஹு முவத்தகூன். இந்த அறிவிப்பாளர்கள்லாம் சரியான அறிவிப்பாளர்களாக இருக்கிறாங்க. இமாம் தபரானி ரஹிமஹுல்லா இந்த செய்தியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இந்த செய்தி அறிவிக்கக்கூடிய தகவல் என்ன? நபி அவருடைய காலகட்டத்திலேயே வஹி இறங்கக்கூடிய சமயத்திலேயே வஹியை குர்ஆனை எழுதக்கூடிய சில சஹாபாக்கள் இருந்திருக்கிறாங்க. நபி அவர்கள் அந்த சஹாபாக்கள்கிட்ட குர்ஆன் வசனங்களை எழுத சொல்லி இருக்கிறாங்க. எழுதி முடித்த பிறகு அந்த சஹாபி நபி அவர்கள் ஓதி படிச்சு காட்டி இருக்கிறாங்க. அதுல தவறு இருந்தா நபி அவர்கள் சரி செய்து கொடுத்திருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமான சஹாபியின் பேர் என்ன? ஸைத் பின் தாபித் ரலியல்லாஹு அன்ஹு. அடுத்து ரெண்டாவது காலகட்டம். இது முதல் காலகட்டம். ஆனா நபி அவருடைய காலகட்டத்தில் நாம இன்னைக்கு ஓதக்கூடிய இந்த குர்ஆன் முழுமையாக சூரா ஃபாத்திஹால இருந்து நாஸ் வரைக்கும் ஓதுறோமா இல்லையா? இந்த மாதிரி ஒரு முழுமையான ஒரு தொகுப்பாக தொகுக்கப்படலை. விட்டு விட்டாக சில சஹாபாக்கள்கிட்ட சில சூறாக்கள் எழுதப்பட்டிருந்தது, சில சஹாபாக்கள் மனப்பாடம் வச்சிருந்தாங்க, சில சஹாபாக்கள் எலும்புகளை எழுதி வச்சிருந்தாங்க. இப்படிதான் இருந்தது. அது என்ன செய்யப்படல, ஒரு முழுமையான ஒரு தொகுப்பாக தொகுக்கப்படவில்லை. யாருடைய காலகட்டத்தில்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில். நபி அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். எத்தனை வயசுல வஃபாத்தானாங்க?
63வது வயதில். அதுக்கடுத்த காலமாக சஹாபாக்குடைய காலகட்டம். அதில் முதலாவதாக அமீருல் முஃமினீன், முஃமின்களினுடைய தலைவராக யார் இருந்தது? யார் இருந்தது? யாருமா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். யாருமா முதல் அமீர் முஃமினீன், முஃமின்களுடைய தலைவராக முதல் தலைவர் யாருமா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. நபி அவர்கள் மரணத்திற்கு பிறகு இந்த உம்மத்தினுடைய தலைவராக இருந்த முதல் தலைவரின் பெயர் என்ன? அபூபக்கர் அஸ்-சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலகட்டத்துல வந்து யுத்தங்கள் நடைபெறுது. நிறைய குர்ஆனை மனம் செஞ்சவங்களாம் ஷஹீதாக்கப்படுறாங்க. இப்ப இந்த மாதிரியான காலகட்டத்துல தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட குர்ஆனை ஒரு தொகுப்பாக, இப்ராஹிம் வாங்க, குர்ஆனை வந்து ஒரே தொகுப்பாக, அது என்ன செய்யுங்க, பிட்டு பிட்டா இருக்கிறது அதெல்லாம் ஒரே ஒரு தொகுப்பாக நீங்க தொகுக்க கட்டளையிடுங்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட என்ன செய்றாங்க, ஆலோசனை தெரிவிக்கிறாங்க. நீண்ட பல தடவை ஆலோசனை செய்த பிறகு ஆரம்பத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மறுத்து விடுகிறார்கள். ஏன் மறுக்கிறாங்கன்னா, நபி அவர்கள் செய்யல, செய்யாத ஒண்ணு நான் எப்படி செய்ய முடியும் என்று சொல்லி மறுத்து விடுகிறார்கள். கொஞ்சம் திரும்ப திரும்ப ஃபாலோ பண்றாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு திரும்ப திரும்ப ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த நிலைக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் விசாலப்படுத்தினா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்றாங்க, குர்ஆனை இதே ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹுடைய தலைமையில குர்ஆன் முழுவதையும் ஒன்று தொகுக்க கட்டளையிடுகிறார்கள். சரிங்களா? அப்ப பல பல அதாவது பல ஏடுகளில் இருந்த குர்ஆனுடைய அந்த தொகுப்பாகிறது ஒரே தொகுப்பாக தொகுக்கப்பட்டது யாருடைய காலகட்டத்தில்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலகட்டத்தில். புரியுதுங்களாமா? ஆனா அப்போ ஒரு பிரதி தான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காலகட்டத்துல ஒரே ஒரு பிரதி மட்டும்தான் குர்ஆன் முழுவதுமாக தொகுக்கப்பட்ட பிரதி இருந்தது. ஆனா சஹாபாக்கள்கிட்ட நல்ல மனப்பாட சக்தி அல்லாஹ் கொடுத்திருந்தான். பல சஹாபாக்கள் குர்ஆனை நபியிடம் இருந்து கற்றுக்கொண்ட அந்த குர்ஆனை அப்படியே மனப்பாடமா வச்சிருந்தாங்க. சரிங்களா? இது எத்தனாவது காலகட்டம்? இது ரெண்டாவது காலகட்டம், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலகட்டத்தில் குர்ஆன் ஆகிறது ஒரே ஒரு புத்தகமாக, ஒரே புத்தகத்தில் ரெண்டு அட்டைகளுக்கு மத்தியில் நம்ம காணக்கூடிய இந்த ஒரு தொகுப்பாக தொகுக்கப்பட்டு விட்டது. அல்லாஹ் பாதுகாத்து விட்டான். அடுத்ததாக மூணாவது காலகட்டம், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆமா இல்ல இல்ல, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காலகட்டத்தில் ஒரே தொகுப்பாக இருந்த அந்த குர்ஆன், சரிங்களாமா? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காலகட்டத்தில், யாருடைய காலகட்டத்தில்மா? இவங்க அமீருல் முஃமினீன், முஃமின்களுடைய தலைவர்களில் எத்தனாவது தலைவர்? மூன்றாவது தலைவர்மா. இரண்டாவது தலைவர் யார்? உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. பேர் என்னமா? உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காலகட்டத்துக்கு அடுத்ததாக வந்த அமீர் யாருமா? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காலகட்டத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அந்த காலகட்டத்தில் தொகுக்கப்பட்ட தொகுப்பை எடுத்து அதை அடிப்படையாக வைத்து என்ன செய்யப்பட்டது அப்படின்னு சொன்னா பல பிரதிகளாக ஆக்கப்பட்டது, பல பிரதிகளாக எடுக்கப்பட்டது. பல புத்தக பல பல குர்ஆன்கள் என்ன செய்யப்பட்டது? பிரதிகளாக எழுதப்பட்டது. அப்பெல்லாம் எழுத்து வடிவம் தான் இருந்தது. பல பிரதிகளாக எழுதப்பட்ட பிறகு அந்த பிரதிகளை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த முஸ்ஹப், அதுக்கு பேர் என்ன சொல்லப்படும்? முஸ்ஹப். முஸ்ஹப்னு சொன்னா குர்ஆன், சரிங்களாமா? முஸ்ஹப், அந்த பல பிரதிகளாக எழுதப்பட்ட முஸ்ஹப் குர்ஆனை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார் என்று சொன்னா நன்கு ஓதக்கூடிய காரி உடன் அந்த பிரதியை பல நகரங்களுக்கு அனுப்பி வைத்தார்கள். உதாரணமாக மதீனாவில தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். மதீனாவில தான் அவங்களுடைய தலைமையிடம் இருந்தது. நபி அவர்கள் எங்க வஃபாத்தானாங்க? மதீனாவில. நபி அவர்களுக்கு அவங்களுக்கு அடுத்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அங்கதான் ஆட்சி செய்தார்கள். அவங்களுக்கு அடுத்ததாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அங்கதான் ஆட்சி செய்தாங்க. அவங்களுக்கு அடுத்ததாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் மதீனாவை தலைமையிடமாக வைத்து ஆட்சி செய்தார்கள். அப்ப அங்க இந்த பல பிரதிகளாக எழுதப்பட்ட பிறகு அங்கிருந்து நன்கு ஓதக்கூடிய ஒரு காரியுடன் என்ன செய்யறாங்க? ஏன் மக்காவுக்கு ஒரு பிரதி அனுப்பி வைக்கிறாங்க, யமனுக்கு ஒரு பிரதி அனுப்பி வைக்கிறாங்க, பஹ்ரைனுக்கு ஒரு பிரதி அனுப்பி வைக்கிறாங்க, பசராவுக்கு ஒரு பிரதி அனுப்பி வைக்கிறாங்க, கூஃபாவுக்கு ஒரு பிரதி அனுப்பி வைக்கிறாங்க, ஷாமுக்கு ஒரு பிரதி அனுப்பி வைக்கிறாங்க. நன்கு ஓதக்கூடிய காரியுடன் எல்லாரும் இந்த மாதிரியான குர்ஆனில் இருக்கக்கூடிய இந்த ஓதக்கூடிய அமைப்பிலேயே சரியாக ஓத வேண்டும், சரிங்களா, என்ற அடிப்படையில அனுப்பி வைக்கிறாங்க. அல்லாஹு தாலா இப்படி குர்ஆன் என்ன செய்கிறான்? பாதுகாக்கிறான். பாருங்க, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து நான்காவது காலகட்டத்துல முஸ்லிம்கள் இந்த குர்ஆன் பிரதிகள்ல இருந்து என்ன செஞ்சாங்க? பல குர்ஆன் பிரதிகளை என்ன செய்தார்கள்? பிரதியாக எடுத்துக்கொண்டார்கள், எழுத ஆரம்பித்தார்கள். பல பிரதிகள் ஆக்கப்பட்டது. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா ஐந்தாவது நிலையாக இந்த குர்ஆனுடைய பிரதிகளுடைய எழுத்து வடிவம் இருக்கு பார்த்தீங்களா, அது சார்ந்து பல புத்தகங்கள், அது விளக்கக்கூடிய பல புத்தகங்கள் எழுதப்பட்டது. அதற்கு இல்மு ரஸ்மில் மசாஹிஃப் என்று சொல்லப்படும். முஸ்ஹஃபுடைய எழுத்து வடிவம் சார்ந்த கல்வி, அது தொடர்பாக பல புத்தகங்கள் தொகுக்கப்பட்டது. புரியுதுங்களாமா? இப்படியே ஒவ்வொரு காலகட்டத்தில் குர்ஆனுடைய பிரதிகள் பல பிரதிகளாக ஆக்கப்பட்டு இன்னைக்கு பாருங்க, மாஷா அல்லாஹ், ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் நிறைய பிரதிகள் இருக்குது. பாக்குறோமா இல்லையா? மன்னர் ஃபஹத் வளாகத்தின் மூலமாக குர்ஆன் பிரதிகள் பல அச்சிடப்பட்டு பல நாடுகளுக்கு என்ன செய்யப்படுது, அனுப்பப்படுகிறது. மாஷா அல்லாஹ், இது மிகப்பெரிய அற்புதம். உலகத்துல இப்படியான ஒரு புத்தகம் எங்கேயுமே கிடையாது. அல்லாஹு தாலா இந்த குர்ஆனுக்கு மகத்துவத்தை கொடுத்து எல்லா இடங்களிலும் போய் சேரும் விதமாக பல மொழிகளில் இந்த குர்ஆன் தமிழாக்கம் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. பல மொழிகளில், ஆங்கிலம் பல மொழிகளில், தமிழ்ல பாத்தீங்கன்னா பல தமிழாக்கங்கள் இருக்குது. ஒவ்வொரு இப்ப இந்தியாவிலேயே பல மொழிகள் பேசுறோம் நாம. அந்த ஒவ்வொரு மொழியிலையும் என்ன செய்யப்பட்டிருக்கு, உருதுலையும் உருது மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளது, ஹிந்தியில மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்குது. இப்படி ரஷ்யன் ஒவ்வொரு நாட்டிலையும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, குர்ஆனுக்கான மொழியாக்கத்தை செஞ்சிருக்கிறாங்க, டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல எந்த நாட்டுக்கு போனாலும் அங்க குர்ஆன் இதே குர்ஆனுடைய ஓதும் இதே எழுத்து வடிவம் கொண்டதாக அல்லாஹ் தஆலா ஆக்கி பாதுகாத்து வருகிறார். புரியுதுங்களாமா? நாம ஓதக்கூடிய இதே அரபுடைய இதே மொழியில இதே முறையில தான் வேற நாட்டுக்கு போனாலும் குர்ஆன் ஓதுவாங்க. எந்த நாட்டிலையும் என்ன செய்ய மாட்டாங்க, மாற்றி ஓத மாட்டாங்க. சரிங்களாமா? குர்ஆன் ஓதக்கூடிய கிராத்துடைய முறைகள் இருக்குது. சில இடங்கள்ல நாம் ஓதக்கூடிய முறை வந்து ஹஃப்ஸ் ரிவாயத்து ஹஃப்ஸ் அன் ஆசிம் ரஹிமஹுல்லாவுடைய அந்த ரிவாயத்துல நாம் ஓதுறோம். இதான் பெரும்பாலும் ஓதக்கூடிய ரிவாயா. இது அல்லாத வர்ஷ் என்ற ரிவாயா இருக்குது, பாலூன் என்ற ரிவாயா இருக்குது. அந்த இமாம்கள் அறிவித்த ஓதக்கூடிய அந்த முறை சார்ந்த அறிவிப்புகள்லாம் இருக்குது. சரிங்களாமா? ஆனா பெரும்பாலும் ஓதக்கூடிய குர்ஆனுடைய திலாவாவுடைய அறிவிப்பு என்ன? ரிவாயத்து ஹஃப்ஸ் அன் ஆசிம் ரஹிமஹுல்லாவுடைய அந்த ரிவாயத்து தான் ஓதப்படுது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புல நாம சப்தம் வடிவத்தில் குர்ஆன் எப்படி நாம வரைக்கும் சேர்ப்பிக்கப்பட்டுள்ளது என்பதை நம்ம அடுத்த வகுப்புல பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.